vivasayi Jebastin. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா திருநெல்வேலி டவுனில் இருக்கோம். நம்ம நெல்லையப்பர் கோயில் இருக்குல்ல, நெல்லையப்பர் கோயிலுக்கு தான் நம்ம இருக்கோம். இது நம்ம பின்னால் இருக்கிறது தான் நம்ம நெல்லையப்பர் கோயிலோட தேர். அங்கேருந்து தான் நம்ம பேசுகிறோம். எனக்கு என்னென்னா நம்ம four G B S N L four G பற்றி தான் ஒரு சின்ன அப்டேட்டு. என்னென்னா இப்போ நிறைய இடத்துல வந்து ஃபோர் ஜி கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. நிறைய டவர் கிடைக்க கிடைக்கல. இப்போ கிடைக்கிற டவர் டவருமே ஃபோர் ஜியுமே அதிக ஸ்பீடு இல்லை அப்படின்ட்டு. இப்போ பிஎஸ்என்எல் ஆஃபீஸ்லேருந்தே நம்மளுக்கு வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்னன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து மொத்தம் முந்நூற்றி ஒம்பது டவரு. அந்த முந்நூற்றி ஒம்பது டவருமே நாங்கள் ஃபோர் ஜி அப்டேட் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு. ஆனால் ஃபோர் ஜி இன்ஸ்ட்ருமெண்ட் மாட்டிட்டாங்க. மற்றபடி நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து ஒர்க் ஆகாமல் இருக்குது. அதேமாதிரி கிடைக்கிற ஃபோர் ஜி ஸ்பீடுமே நம்மளுக்கு வந்து கிடைக்கிற ஸ்பீடுமே நம்மளுக்கு வந்து அபிஷியலாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா பத்து எம்பிபிஎஸ் ஸ்பீடு தான் அதிகபட்சமாக கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு. ஆனால் முப்பது எம்பிபிஎஸ் சில இடத்துல கிடைக்கும். ஆனால் அதிகபட்சமாக பத்து எம்பிபிஎஸ் தான். ஆனால் பத்து எம்பிபிஎஸ்மே நம்மளுக்கு வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குது, அதோட கம்மியாக தான் இருக்குது. அதேமாதிரி முந்நூற்றி ஒம்பது டவர் வந்து நம்மளுக்கு வந்து ஃபோர் ஜி திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் ஆல்ரெடி இருக்கிறது. பழைய டவர் வந்து டூ ஜி த்ரீ ஜி இருக்குல்ல, அதான் முந்நூற்றி ஒம்பது டவர். அதை வந்து ஃபோர் ஜியாக இது பண்ணிருக்காங்க. அது இல்லாமல் நாற்பத்தி ஆறு டவர் வந்து நம்மளுக்கு வந்து ஃபோர் ஜி வந்து புது டவர் போடுறான்னு இருக்காங்க. அந்த நாற்பத்தாறு டவருமே வந்து நிறைய இடத்துல வந்து லாங் டிஸ்டன்ஸ் இருக்காது. அதுமாதிரி சிட்டிக்குள்ளே வந்து இப்போ திருநெல்வேலி சிட்டிக்குள்ளலாம் நிறைய டவர் போட வேண்டியிருக்கும். இந்த மாதிரிக்காண்டி நம்மளுக்கு வந்து டவர் வந்து நாற்பத்தாறு டவர் புதுசாக நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் போடுறாங்க. ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் எப்போ நம்மளுக்கு வந்து ஃபோர் ஜி ஃபுல்லாக ரோல்ட் ஆகும் அப்படின்ட்டு அவங்க சொல்லுறது என்னென்னா, வரும் தீபாவளிக்கு வந்து நம்ம ஃபுல்லாகவே நம்மளுக்கு வந்து ஃபோர் ஜி, அதாவது முந்நூற்றி ஒம்பது டவருமே ஃபோர் ஜி கொடுத்துருவாங்க. மீதி இருக்க அந்த நாற்பத்தாறு டவர் புது டவர் போடுறாங்களா, இது வந்து இந்த மா இந்த வருஷம் எண்டுக்குள்ளே தான் நம்மளுக்கு கொடுக்கன்னு இருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லாஸ்ட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஃபஸ்ட்டு, இந்த இதில் தான் நம்மளுக்கு வந்து நாற்பத்தாறு டவருமே புது டவர் போட்டு கொடுக்கும் அப்படின்ட்டு. மற்றபடி எல்லாமே இந்த வார தீபாவளிக்கு நம்மளுக்கு வந்து கம்பல்சரி வந்து திருநெல்வேலி மாவட்டம் மட்டும் இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லாகவே இந்த வார தீபாவளிக்கு ஃபுல்லாகவே ஃபோர் ஜி கொடுத்துருவாங்க. எங்கெங்கே டவர் போட வேண்டிய புதுசாக நம்ம டவர் போட வேண்டியிருக்கோ அங்கே மட்டும் தான் நம்மளுக்கு வந்து ஃபோர் ஜி வந்து அடுத்த வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஸ்டார்டிங்கில் நம்மளுக்கு கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி தான் நம்மளுக்கு வந்து எல்லா மாவட்டத்துலையுமே இதே கண்டிஷன் தான். நம்ம வந்து நம்ம திருநெல்வேலி ஆஃபீஸில் நம்ம இது கேட்டது, அதில் அதே இதே பொசிஷன் தான் நம்ம எல்லா மாவட்டத்துலையுமே இருக்குது. எல்லா மாவட்டத்துலையுமே இதேமாதிரி தான் இருக்க டவர்லாம் ஃபுல்லாக இது பண்ணுறாங்க. புதுசாக ஒரு டவர் போடுறாங்க அப்படின்னா அது வந்து இந்த வருஷம் எண்டு தான். மற்றபடி சென்னை சிட்டியை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, சென்னை சிட்டியில் வந்து லாஸ்ட்டாக தான் வருமாண்டு. மேக்ஸிமம் சென்னை சிட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்ப லாங் கவரேஜ் எழுநூறு கிகாஹெர்ட்ஸ் உள்ள ஃபோர் ஜி கொடுத்தாலுமே வந்து அங்குள்ள பாப்புலேஷனுக்கு வந்து நிறைய டவர் போட வேண்டியிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு இப்போ நம்ம கிராமப்புறத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஏழு கிலோமீட்டர் டவர் இப்போ இருக்குது. அதுலேயுமே நிறைய இடத்துல கிடைக்கல. அப்படிங்கிறனால தான் திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து நாற்பத்தாறு டவர் புது டவர் போடுறாங்க. அப்படிங்கும் பட்சத்தில் வந்து சிட்டியில் வந்து ஏழு கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் போட்டாங்கன்னாக்க நிறைய வந்து ஏர் டிராஃபிக் நிறைய வரும். அதனால வந்து பக்கத்தில் பக்கத்தில் நிறைய டவர், சின்ன சின்ன டவர் நம்ம இந்த பில்டிங் மேலாம் சின்ன சின்னதாக போடுவாங்க. இந்த மாதிரி போட போ போட்டால் தான் நமக்கு வந்து BSNL 4G வந்து சிட்டியில் கிடைக்கும். அதனால வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கம்பல்சரி ஆயிரும். இருக்க டவருக்கு வந்து தீபாவளிக்குள்ளே சென்னை சிட்டியில் வந்துடும். அது இல்லாமல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்மளுக்கு ஃபோர் ஜி வந்துடும். ஓகே, நம்ம நம்ம சேனலை பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.